திருப்பூரில் நாளுக்கு நாள் வெயில் அதிகரித்து வரும் நிலையில் மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள போக்குவரத்து சிக்னல்களில் வாகன ஓட்டிகள் நிழலில் நிற்பதற்காக மாநகராட்சி சார்பில் தற்காலிக பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளை கடும் வெயிலில் இருந்து பாதுகாக்கும் வகையில் மாநகராட்சி சார்பில் 8 சிக்னல்களில் தற்காலிகமாக பந்தல் அமைக்கப்பட்டுள். தமிழகம் முழுவதும் கடந்த 2 மாதங்கள் ஆகவே கோடை வெயில் கொளுத்தி வருகிறது. இதில் திருப்பூர் உட்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் களுக்கு மேல் வெயில் பதிவாகி வருகிறது. அனல் காற்றும் ரது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் 110 டிகிரி வெயில் கடும் வெயிலின் பொதுமக்கள் லேயே முடங்கி நிலை உள்ளது. இதனால் மதிய வேளைகளில் பலான சாலைகள் சோடி காணப்படுகிறது. வெயிலில் இருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள நீர் ஆகாரம் அதிகம் பருக வேண்டும். நேரங்களில் அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே டை விட்டு வெளியே வீட்டை வர வேண்டும் என அரசும் சுகாதாரத்துறையும் அறிவுறுத்தி உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கலெக்டர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மாநகராட்சி சார்பில் மாதகர பகுதிகளில் முக்கியமான.